வணக்கம் நண்பர்களே, நம்மளோட காளையன் Boyz அன்பு அறிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது அடுத்த கட்ட நம்ம ரேக்லா ரேஸ்க்கான ட்ரைனிங் செக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன ட்ரைனிங் அப்படின்னு கேட்குறீங்களா? இவ்வளோ நாள் வந்து நம்மளோட காளையன் பாய்ஸை வந்து கிழக்கையும் மேக்கையும் வந்து சும்மா வண்டி பூட்டி நம்ம சிங்கிளாக ஓட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். அவனுங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழகிட்டானுங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பக்கத்தில் வந்து அதாவது ஒரு கிலோமீட்டரில் இன்னொரு அண்ணா வந்து வண்டி பழக்கிட்டு இருக்கிறாரு. அவனு அந்த பாய்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு அறிவு வயசு தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டி மாதிரியே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பழகிட்டு இருக்கும்போது அவங்களே கூப்பிட்டு அவங்க வண்டி பின்னாடியே நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தோம். அவரும் பார்த்திங்கன்னா வந்திருந்தார். அவர் வண்டி பின்னாடியே நம்ம ஓட்டி போயிட்டு இருந்தோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேஸ் மேட்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டும் போது இந்த ட்ரைனிங் செஷன் வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் உதவும். இப்போ வண்டிக்கு பின்னாடி போய் பழகுச்சுன்னா பார்த்தீங்கன்னா அதுகளுக்கு வந்து ஒரு இன்னும் ஒரு புரிதல் வரும். அப்புறம் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு 10 டைம் பண்ணோம்னா நம்ம காளையன் பாய்ஸ் வந்து கொஞ்சம் வந்து இந்த ரேஸ் மேட்டில் ஓடுறதுக்கு வந்து ஒரு பக்குவமாகிடுவானுங்க. அந்த காலையிலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே போச்சு. சும்மா 2 பேருக்கு முட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஓட்டி பார்த்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். நம்மளோட வண்டியில் குகனும் பார்த்திங்கன்னா எங்கள் சித்தப்பா வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துருந்தாங்க. இன்றைக்கோட ட்ரைனிங் செஷன் வந்து பார்த்திங்கன்னா இதோட கம்ப்ளீட் ஆகுது. நன்றி, வணக்கம்.